Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பொறுத்துக்க கேள்வி. இப்போ ரீசன்ட் டைமில் அடிக்கடி இந்த பொறுத்துக்க கேட்பாங்க. இந்த பொறுத்துக்க கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் கொஷின்ஸ் இருக்கும். அதாவது நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ஷன் கொடுத்துருப்பாங்க நமக்கு. அதில் தொழில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மீனவர்களாகிய எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரும். அந்த பாடல் வரிகளில் விடிவெள்ளி அப்படிங்கிறது விளக்கா வந்து ஒப்புமைப்படுத்தியிருப்பாங்க. பரந்த கடல் தான் வந்து எங்களுக்கு படிக்கிற பள்ளிக்கூடம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்த பதினாறு பாயிண்டில் ஏதாவது ஒரு சிக்ஸ் கொஷின்ஸ், சரியா? ஒரு சாரி சிக்ஸ் கொஷின்ஸ் இல்லை, நாலு கேள்விகள் கொடுத்து நமக்கு பொறுத்துக்க மாதிரி கேட்கலாம், சரியா? இதில் நமக்கு கண்டிப்பாக எப்பவுமே கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதினாறு கேள்வியில் எந்த கேள்வி கேட்டாலும் டக்குன்னு உங்களால் உடனே பதில் சொல்ல முடிகிற மாதிரி அந்த கொஷின்லேருந்து எப்படி நம்ம ஆன்சரை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற ஷார்ட்கட் தான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. பாருங்கள், தொழில் பாடல்கள் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொழில் பாடல்களில் நாட்டுப்புற பாடல்கள் நாட்டுப்புற பாடல்களில் பல்வேறு வகைகள் இருக்கும். அதில் ஒன்று தான் வந்து தொழில் பாடல். வேலை செய்யும் போது களைப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாடல் பாடிட்டே வேலை செய்வாங்க. அதுதான் தொழில் செய்யும் போது ஏற்படக்கூடிய பாடல்கள். ஸோ அந்த மாதிரி மீனவர்கள் மீன்பிடிப்பு தொழில் செய்யும் போது என்ன மாதிரியான பாடல் பாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த பாடல் வரிகள்லேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் தான் இது. எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. விடி வெள்ளியே விளக்கு, அதாவது விடிவெள்ளி விடிவெள்ளி வெளிச்சம் தான் வந்து அவங்களுக்கு விளக்கு மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விடிவெள்ளியே விளக்கு அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, நமக்கு ஆப்ஷன் மென்ஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நாலு கொஷின்ஸ் இப்படி கேட்குறாங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கேட்குறாங்க. இதுக்கான நாலு ஆப்ஷன் வைப்பாங்க இல்லையா? அந்த நாலு ஆப்ஷனும் எங்கேருந்து வைப்பாங்க அப்படின்னா, இந்த விடிவெள்ளினா விளக்கு, பரந்த கடலை படிக்கும் பள்ளிக்கூடம், அப்போ விளக்கு, பள்ளிக்கூடம், படிக்கும் நூல், வாழும் வீடு, வீட்டுக்குறை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பதினாறு வார்த்தைகளை தான் சேர்க்க போகிறாங்க. ஸோ இந்த பதினாறு வார்த்தைகளை எப்படி நம்ம வந்து நினைவில் வச்சுக்கிறதுனா, கேள்விகளுக்குள்ளாருந்தே நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன் பாருங்கள். விடிவெள்ளி அப்படின்னா விளக்கு, இதுலேயும் வீண் இருக்குது, விளக்குன்னு இருக்குது, சரியா? விடிவெள்ளி விளக்கு இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பரந்த கடலை படிக்கும் பள்ளிக்கூடம். ஸோ பரந்த கடலை எதுக்கு மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா படிக்கும் பள்ளிக்கூடத்துக்கு. ஸோ பரந்த கடல் படிக்கும் பள்ளிக்கூடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப ப ஃபர்ஸ்ட் எழுத்தை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மீன்பிடி வலையே படிக்கும் நூல்னு இருக்கே, இங்கேயும் பா தானே இருக்குது அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் நூலை ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல் வந்து பாருங்கள் வலை மாதிரி இப்படி சுருண்டு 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 இருக்கும். அப்போ மீன்பிடி வலையே நூல். நல்ல ஞாபகம் வைங்க. விடி வெள்ளி விளக்கு அப்படிங்கிறது வி வி, பரந்த கடலே படிக்கும் பள்ளிக்கூடம் பா பா, இது ரெண்டும் வந்து முதல் எழுத்தை வச்சு. அடுத்து வர்றது பாருங்க, மீன்பிடி வலையே படிக்கும் நூல். இதில் நூலுங்கிறதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வலை பின்னின மாதிரி தான் அப்படியே சுருண்டு சுருண்டு இருக்கும். மீன்பிடி வலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு சுருள் சுருளாக சுருள் சுருளாக வந்து வலை பின்னி இருப்பாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் கட்டு மரமே வாழும் வீடு, இந்த வீடு கட்டு இது ரெண்டையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. வீடு கட்டு, சரியா? கட்டு மரமே வாழும் வீடு, வீடு கட்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா கட்டு மரம்னா வாழும் வீடு ஞாபகம் வரும். அடுத்தது காயும் கதிரே வீட்டு கூரை, காயும் கதிரே வீட்டு கூரை. இதுல கதிரே அப்படின்னு படிக்கும்போது கொஞ்சம் அழுத்தமாக க கதி கதிங்கிற வார்த்தையை படிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து கூரை தான் வந்து வீடு, அதாவது மாடி வீடு இல்லாமல் கூரை வீடு தான் கதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வந்துடும். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இந்த கொஷின்ஸ் வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு டக் டக்குன்னு ஞாபகம் வந்துடும். சரியா? தோன்றும் மேகமே நல்ல குடை. இதில் மேகம் அப்படின்னா எதுக்காக தோன்றும்? மழை வரும். அப்போ மழை வரும் அப்படின்னா என்ன வேணும்? குடை வேணும். தோன்றும் தோன்றும் மேகமே நல்ல குடை. அடுத்து பாருங்க, பிடிக்கும் மீன்களே எங்கள் பொருள். மீனை பிடிச்சு என்ன பண்ணுவாங்க? வீட்டுக்கு தான் கொண்டு வராங்க. ஸோ அது மட்டும்தான் அவங்களுக்கு அவங்களுடைய பொருளாக கிடைக்குது. சரியா? அடுத்து பாருங்க, இடியும் மின்னலுமே பார்க்கும் கூத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? நாம நைட் டைமில் வந்து தெருக்கூத்துகள் நடக்கும்போதெல்லாம் வந்து போய் பார்த்துருந்துருப்போம். நைட் டைமில் வந்து பல்வேறு புராண கதைகளெல்லாம் வந்து நாடகமாக நடித்து காட்டுவாங்க, கூத்து ஆடி காட்டுவாங்க. அந்த மாதிரி சமயங்களில் கலர் கலரான லைட் வந்து இருக்கும், வெளிச்சம் இருக்கும், பட்டாசு சத்தங்கள் இருக்கும். அப்போ இடி மின்னல் அப்படின்னாவே பார்க்கும் கூத்துன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெண்மணலே பஞ்சு மெத்தை. சரியா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மணல் படுத்தா பஞ்சு மெத்தை மாதிரி இருக்குமா? நீங்கள் அதை நினச்சி பாருங்கள். அப்போவே உங்களுக்கு வந்து அது கான்ட்ரவர்சியாக இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் மெத்தை அப்படின்னா வந்து ஒயிட் கலரில் இருக்குது, பஞ்சு போல் இருக்கும், அப்போ வெண்மையானதாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்மையான பஞ்சு மெத்தை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்மணலே பஞ்சு மெத்தை. முழு நிலவே முகம் பார்க்கும் கண்ணாடி. இந்த மூ மூ அப்படி இல்லைனாலும் நிலா மாதிரி முகம் வந்து கண்ணாடி மாதிரி. சரியா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வட்ட நிலா, வட்ட நிலா, வட்டமான கண்ணாடியில தான் நிலா போன்ற முகத்தை பார்த்துருந்துருப்பாங்க. சரியா? கையில் வச்சு பார்க்குற மாதிரி அப்போல்லாம் வந்து ஒரு வட்டமான கண்ணாடி இருக்கும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. முழு நிலவே முகம் பார்க்கும் கண்ணாடி. அடிக்கும் அலையே தோழன். ஸோ தோழன் அப்படிங்கிறது ஃப்ரெண்டு. சரியா? நம்ம நல்லா இருந்தாலும், அதாவது சந்தோஷமாக இருந்தாலும் ஃப்ரெண்டை வந்து நம்ம அடிச்சு தான் பேசுவோம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம பேசும்போது எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைட்டாக வந்து இப்படி டச் பண்ணி தானே பேசுவோம், அதை வந்து அடிச்சு தானே பேசுவோம், அது சொல்லுவாங்க. முழு நிலவே பார்க்கும் முகம் பார்க்கும் கண்ணாடி. அந்த மாதிரி அடிக்கும் அலையவுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தோழன். அதே போல் கோபமாக இருந்தாலும் சண்டை வந்தாலும் என்ன பண்ணுவோம்? ஃப்ரெண்ட்ஸ்குள்ளார நல்லா வந்து போட்டு அடி அடின்னு அடித்து சண்டை போட்டுப்போம். அப்புறம் நம்ம மறுபடியும் ஒற்றுமையாக சேர்ந்து போகலையும் அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். பாயும் புயலே ஊஞ்சல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? பாயும் புயலே ஊஞ்சல் அப்படின்னா ஊஞ்சல் வந்து முன்னும் பின்னும் அலை பாயுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காற்றடிச்சா ஊஞ்சல் இன்னும் வேகமாக ஆடும், புயல் அடித்தா இன்னும் வேகமாக ஆடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாயும் புயலே ஊஞ்சல். அடுத்து பனி மூட்டமே உடல் போர்வை. ஸோ ரொம்ப பனிக்காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு இருந்தோம்னா நம்ம கையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பனியோட இது வந்து லைட்டாக போர்வை மாதிரி வந்து படர்ந்துருக்கும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். பனி மூட்டம் அப்படின்னா உடல் போர்வை. மின்னல் வரிய அரிச்சுவடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மின்னல் வரிய அரிச்சுவடி அப்படின்னா அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்து எழுத்து வந்து எழுதும்போது வரிசையாக அழகாக எழுதணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மின்னல் வரிய அரிச்சுவடி. மூச்சடக்கி நீந்துதல் எங்கள் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதில் வழிபாடு அப்படிங்கிறத யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. யோகம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம யோகா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும்னா கண்களை மூடி தியானம் செய்கிறது கூட ஒரு வகையான யோகா தான். அதை வச்சு மூச்சடக்கி நீந்துதல் எங்கள் வழிபாடு யோகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நாங்கள் வணங்கும் தலைவனே பெரும் வானம். நாம் வந்து கடவுளை வணங்குறோம் அப்படின்னாவே அப்பா கடவுளே அப்படின்னு நம்ம எப்படி என்ன பண்ணுவோம், வானத்தை நோக்கி நிறைய டைம் சொல்லியிருப்போம். நமக்கு சந்தோஷமாக இருக்கும் போதோ இல்லை கஷ்டமாக இருக்கும் போதோ வானத்தை நோக்கி என்ன பண்ணுவோம், கடவுளை பார்த்து வணங்கியிருப்போம் இல்லையா? அதனால் நாங்கள் வணங்கும் தலைவனே பெரும் வானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ இன்னொரு டைம் நீங்கள் போட்டு பாருங்க, போட்டு கேட்டு பாருங்கள். உங்களுக்கு இதில் இருக்கிற பதினாறு லைன்ஸும் ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இதிலிருந்து மேட்ச் கேட்டால் உங்களால் கண்டிப்பாக தவறு இல்லாமல் கொஷின் அட்டன் பண்ண முடியும். இது மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். Thank you.